அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு Dr.விவசாயம் சேனலில் வந்து சோப்பு தயாரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸாக ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ வந்து முத்துக்குமார் அவர்கள் வந்து என்னென்ன சோப்பு வந்து தயாரிக்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, அது எப்படி செயல்முறை விளக்கத்தோடு நமக்கு சொல்ல இருக்கிறார். வணக்கம் முத்துக்குமார்.
வணக்கம்.
இப்போ வந்து என்னென்ன சோப்பு தயாரிக்க இருக்கிறீங்க?
சோப்பு வந்து இப்போ நிறையா விதம் தயாரித்தோம். இப்போ வந்து ரோஸ் தயார் பண்ண போகிறோம்.
ரோஸ் சோப் தயார் பண்ண போகிறோம். சரிங்க. நீங்கள் அந்த குப்பை மேனி நீமெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இதில் வந்து நம்ம குப்பை மேனி நீமும் ஆட் பண்ண போகிறோம்.
அது ஓ, ரோஸ் சோப்பில் குப்பை மேனி நீமும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம்.
சரி சரி சரிங்க. அப்புறம் வந்துட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்ன அளவு வேணும்? ஒரு 10 சோப்பு தயாரிக்கணும்னா என்ன அளவு வேணும்? ஒரு 20 சோப்பு 30 சோப்பு உங்களுக்குன்னு ஒரு குவான்டிட்டி பேஸ் வச்சுருப்பீங்க இல்லைங்களா? அதுக்கு அந்த அந்த லிமிட் என்னன்னு சொல்லுங்கள்.
அந்த லிமிட் நம்ம வந்து சோப்பு கணக்கு போகிறது இல்லைங்க. நம்மளுக்கு வந்து லிட்டருக்கு தேங்காய் எண்ணெய் கணக்கு தான். இப்போ வந்து மேக்ஸிமம் ஒரு 2 லிட்டர் எண்ணெய் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 லிட்டர் எண்ணெய்க்கு அரை கிலோ, 1 கிலோ சோப், 1 கிலோ வந்து ரோஸ். ரோஸ் வந்து நம்ம வெறும் இதழ் மட்டும் எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு 50 கிராம் குப்பை மேனியும் ஒரு 50 கிராம் வேம்பும் எடுத்துக்கிறோம். ஒரு 340 கிராம் காஸ்டிங் சோடா எடுத்துக்கிறோம். 2 லிட்டருக்குங்கனால அதிகமாக தேவைப்படும், எடுத்துக்கிறோம். பத்தாயிரத்துக்கு அந்த ஃபேஸ் சைனிங் அப்படிங்கிறதுக்கோசரம் முல்தானி மட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சந்தனம் மாதிரியே ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் டைரெக்டாக, எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது ஒரு மண்ணு தான், ராஜஸ்தான்லேருந்து வருது. இது முல்தானி மட்டி வந்து நம்ம ஒரு 10 கிராம் போட போகிறோம் ஃபேஸ் சைனிங்கோசரம்.
சரி, அது வந்து மண்ணு தான்றீங்களா?
ஆமாம்,
அது முல்தானி மட்டி வந்து மண்ணு தான்.
மண்ணு தான்
மண்ணு தான். மண் வந்து நம்மளுக்கு சைனிங் கொடுக்குது.
சைனிங் கொடுக்கணும்.
சரி சரி. வேற என்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்த்த போகிறீங்க?
வேறு வந்து நம்ம சந்தனம் கொஞ்சம் இங்கே போட போகிறோம்னு வச்சுங்களேன். இது சந்தனம் வந்து பாக்கெட்டில் தான் வரும். இதை நான் டப்பாவில் கொட்டி வச்சுருக்கிறேன்.
சரி, அது அது என்ன அளவில் சேர்க்க போகிறீங்க?
அப்புறம் காமிப்போம். இதுவும் அதே 5 to 10 gram போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
5 to 10 gram Multani மட்டி 5 to 10 gram போடுவீங்க.
10 கிராம்.
சரி, வேற என்ன இடுபொருட்கள் போட போகிறீங்க?
இதுக்கு அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான் இருக்குது. இல்லை, முக்கியமான ஒரு விஷயம் அது எல்லாமே.
காஸ்டிங் சோடா போட போகிறோம்.
ஆமாம், இந்த சோப்பு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி திரவ நிலையிலேருந்து திட நிலைக்கு மாறணும்னா
அதான் 340 கிராம் போடுறோம்னு வச்சுக்கோங்க. 2 லிட்டரு என்ன அப்படிங்கும்போது ஒரு லிட்டருக்கு வந்து 170 65 to 70 gram போடலாம். அப்படிங்கும்போது 2 லிட்டருக்கு நான் 340 கிராம் போடுறோம்.
இல்லை குறைச்சோ கூட்டியோ போட்டோம்னா என்ன ஆகும்?
இல்லை, கூட்டி போட்டால் ஒரு 2 மாதமாச்சும் வெயிட் பண்ணணும்.
அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் அதிகமாகும் போது அந்த பவரோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அந்த தாக்கம் குறையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
குறைச்சி போடக்குள்ள
குறைச்சி போடக்குள்ள வந்து நம்ம இன்னும் சாஃப்டாக வரும். அதாவது அல்வா மாதிரி வந்துடும் வச்சுங்களேன். நமக்கு வந்து டெம்பர் கிடைக்காது.
சரி, நம்ம இந்த ரேஷியோவில் நீங்கள் வந்து கேஸ்டிக் வந்து யூஸ் பண்ணுறீங்க. அப்படி யூஸ் பண்ணக்குள்ள நமக்கு வந்து என்ன வந்து எவ்வளோ நாளில் அந்த சோப்பை வந்து யூசேஜுக்கு எடுத்துகிட்டு வரலாம்?
மேக்ஸிமம் 3 வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
3 வருஷம் வரைக்கும் யூஸ்.
3 வருஷம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம்.
சரி.
இதில் வந்து நம்ம வாட்டர் வந்து சுத்தமான நம்ம மினரல் வாட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா 3 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். காரணம் ஏன் மினரல் வாட்டர் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மினரல் வாட்டரில் வந்து 100% எந்த வித அணுக்களும் கிடையாது. எல்லாமே ஃபில்டர் பண்ணி நீக்கப்பட்டவை. எந்த சத்தும் இல்லை, வெறும் சக்கை தான். அதில் வந்து எந்த வித ஹேடும் இருக்காது. அப்படிங்கும்போது அதில் நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா அந்த சோப்பு வந்து தன்மை வந்து மாறவே மாறாது 3 வருஷம் வரைக்குமே. நம்ம சுத்தமான தண்ணியாக மழை தண்ணி போடுறோம். ஒரு எக்ஸாம்பிள் மழை தண்ணி போட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 6 மாதம் வச்சிருக்க முடியும். நம்ம வீட்டில் வந்து போர் தண்ணியோ இந்த குடிக்கிற தண்ணியாக இருந்துச்சுன்னா அது உப்பு தண்ணியாக தான் இருக்கும். அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 2 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். இது தண்ணி பொறுத்து தான் இருக்குது. தண்ணியில் எந்த அளவுக்கு நல்ல தன்மை அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு இதோட சோப்புக்கு தரம் வாடகை கெட்டு போயிடும். நம்ம வந்து 340 கிராம் போட போகிறோம். சோடா யூஸ் பண்ணுறப்ப கையில் போடக்கூடாது, ரொம்ப எரிச்சல் அதிகமாயிரும்.
ஸோ அதனால தான் இந்த ஸ்கின் இரிட்டேட் ஆகுன்னு சொல்லி தான் ஒரு மாதம் வந்து நம்ம வச்சு வெயிட் பண்ணி நம்ம சோப்பை யூஸ் பண்ணுறோம். அப்படி தானே?
ஆமாங்க.
இல்லை, சோப்பு தயாரிப்பில் சோடியம் ஹைட்ராக்சைடு, அதாவது காஸ்டிக் சோடா இல்லாமல் பயன்பாட்டு சோப்பு ஏதாவது இருக்கா? இது வரைக்கும் நீங்கள் தயார் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அது வரைக்கும் நாங்கள் தயார் பண்ணலைங்க. அதை வந்து ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, மொத்தம் 341 கிராம் இருக்குது. 1 கிராம்.
341 கிராம் போட்டிருக்கீங்க.
இதில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு 800 மில்லி யூஸ் பண்ண போகிறோம். 800 கிராம் தண்ணி வந்து கொதிக்க வச்சு தண்ணி கொதிக்க வச்சு ஆற வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சோப்பு வந்து கொஞ்சம் லைஃப் வரும்.
பாருங்க, 800 மில்லி இருக்குது, 805 வரைக்கும் வரும். நம்ம கூட 5 மில்லி 10 மில்லி அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இதை நம்ம வந்து காஸ்டிங் சோடா கூட மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா இப்போ அப்படியே டேரெக்டாக தண்ணி ஊற்றணும் அப்படின்னா சோடா கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், சோடா வெயிட் வந்து குறையும். அப்படிங்கும்போது நம்ம தண்ணி அளவு சரியாக தெரியாது. இதில் ஒரு 20 நிமிஷம் கிண்டிகிட்டு இருக்கணும். கிண்டினா தான் நம்ம இது சூடேறி இது வந்து ஆறிடும்.
அந்த பாத்திரத்தில் தண்ணி plus caustic soda, sodium hydroxide, அந்த சால்ட்டு மட்டும் போட்டு வச்சிருக்கேன்.
ஆமாம், போட்டிருக்கோம். இது பாருங்க கரைஞ்சிருச்சு. இது பாருங்க ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. ஆனால் இது வந்து ஒரு டெம்பரேச்சர் இருக்கும், சூடு இருக்கும். ஒரு 15 நிமிஷம் நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா சூடு கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறமே டேரெக்டாக நம்ம எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறப்ப பாத்திரத்துக்கு பதிலாக நம்ம பிளாஸ்டிக் பாத்திரத்தை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் இதை பிளாஸ்டிக் பக்கெட் வச்சு.
இது ஹோம்மேடில் எல்லாரும் தயாரிக்கக்கூடிய ஒரு சோப்பு.
ஆமாம்
நம்மளுக்கு இதில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருட்கள் எல்லாமே ரோஸ் கிடைக்கும், வேப்பந்தழை கிடைக்கும், குப்பை மேனி இலை கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வந்து எப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்காங்க. இதை வீட்டில் நீங்களே தயாரித்து யூஸ் பண்ணி பாருங்கள். அவர் சொல்கிறது கரெக்டாக, இதை நம்ம வந்து அவர் உற்பத்தி பண்ணுற சோப்பு எல்லாமே வந்து தரமாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு முறை செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள், அதிலே தெரிய வரும். இப்போ வந்து 20 நிமிஷம் நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் ஹீட் ஆறுன்றீங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம டெம்பரேச்சர் மேக்ஸிமம் குறைஞ்சாட்டு தான் அடுத்து யூஸ் பண்ணணும். ஆனால் அப்போ தான் அதோட பவர் வந்து டக்குன்னு குறையும்.
ஸோ ஃபுல்லாக இப்போ ஹீட்டாக இருக்குது பாத்திரம்,
ஆமாம், கை தொட முடியல.
தொட முடியல.
ஆமாம், அந்த அளவுக்கு சூடு ஏறி தான் ஆறும் வச்சுங்களேன்.
இப்போ நீங்கள் இந்த சோப்பு வெரைட்டி மட்டும்தான் பண்ணுறீங்களா, எல்லா சோப்பும் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இந்த ஒரு 2-3 வெரைட்டி தான் சொன்னீங்க. இந்த வேறு வெரைட்டிஸ்லாம் நிறைய சொல்கிறாங்க. முல்தானி மெட்டி கூட சோப்பாக தயார் பண்ணுறாங்க,
முல்தானி மட்டும் ரெடி பண்ணலாம். இப்போ வந்து கத்தாழையும் கத்தாழை
கத்தாழை சோப்பு ரெடி பண்ணுறாங்க.
சந்தனம் அது கூட ஆட் பண்ணிக்கலாம் வச்சுங்களேன். தனியாகவும் கத்தாழை பண்ணிக்கலாம், அதே மாதிரி சந்தனமும் தனியாக பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ கத்தாழை சந்தனம் போட்டு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் இதே மாதிரி ப்ராசஸ் தானே, வேறு வேறு மாதிரி ப்ராசஸ்?
இல்லை, இதே ப்ராசஸ் தான்.
இதே மாதிரி ப்ராசஸ்.
அப்படிங்கும்போது நம்ம வந்து சந்தனம் வந்து 50 கிராமுக்கு உள்ள 40 to 50 gram போட்டுக்கலாம்.
சரி,
கத்தாழை வந்து மேக்ஸிமம் ஒரு 100 மில்லி போடணும்.
நம்ம
கத்தாழை வந்து எடுத்து மேல் இருக்க தோலை நீக்கிட்டு அதை மிக்சியில் போட்டு அடித்தா தான் நைஸ் ஆகும். நைஸான ஜெல் மட்டும் ஒரு ஜூஸாக ஒரு 100 மில்லி, ஒரு லிட்டருக்கு 100 மில்லி யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி சரிங்க சரிங்க. இப்போ வந்து நம்ம உடம்புக்கு வந்து இப்போ ஸ்கின் டைப்பு நிறைய சொல்கிறாங்க. வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னு சொல்கிறாங்க, ஆயிலி ஸ்கின்னுன்றாங்க, நார்மல் ஸ்கின்னுன்றாங்க. இது மாதிரி எல்லா டைப்பு ஸ்கின்னுக்கும் இது யூஸ் ஆகுமா? அந்த சோப்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாமா?
தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 5 வயசு வரைக்குமே அதோட ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து பேபி சோப்பு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேபி சோப்பு வந்து அவ்வளோ அந்த சாஃப்ட்னட் இதுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அதுக்கும் இதுக்கும் ஒரே சேம் தாங்க. அந்த அளவுக்கு நம்ம சோப்பு அந்த அளவுக்கு பேபி சோப்பு ஈக்குவலுக்கு தன்மை வந்து நல்லா இருக்கும் வச்சுங்களேன்.
ஓ, நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
சரி சரி. ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் நிறைய வருது, ஆல் டைப் ஸ்கின் சோப்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க, ஆயிலி ஸ்கின் சோப்புன்னு போட்டிருக்காங்க, சென்சிட்டிவ் ஸ்கின்னு போட்டிருக்காங்க, நார்மல் ஸ்கின்னு போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு தான் கேட்டோம், இந்த சோப்பு வந்து எல்லாருக்கும் எல்லா தோல் அமைப்பு கொண்டவங்களுக்கும் சூட் ஆகுமா அப்படின்னு.
அதாவது மேக்சிமம் கம்பெனியில் பொறுத்த வரைக்கும் விற்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து விளம்பரத்துக்கே கோடிக்கணக்காக செலவு பண்ணுறாங்க. விளம்பரத்துக்கும் விளம்பரத்தை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்குமே நம்ம வந்து விளம்பரப்படுத்தலை. எனக்கு வந்து இப்போ மேக்ஸிமம் நான் வீட்டு தொழிலாக ஒரு ஸ்பாட் டைம் ஒர்க்காக பண்ணிகிட்டு இருக்கிறனால ஃப்ரீயாக இருக்கப்ப இந்த ஒர்க் பண்ணுவேன். பண்ணுறதுனால எனக்கு வந்து சோப்பு 2 ரூபா கிடச்சா எனக்கு போதும்.
சரி, நீங்கள் விவசாயமும் பார்க்குறீங்களா?
ஆமாம், விவசாயம் பண்ணுறோங்க. அது இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க.
ஆமாம், நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கரா இருக்குதுங்க.
எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது உங்களுக்கு? 2 ஏக்கர். இப்போ என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இப்போ நம்மகிட்ட போதுமான அளவுக்கு தண்ணி இல்லைங்க.
ம்,
நம்ம வந்து அரளி பூஞ்செடி மட்டும்தான் வச்சுருக்கிறோம்.
அரளி பூஞ்செடி. என்ன பூ வச்சுருக்கீங்க?
அரளி பூ மட்டும்தான்.
அரளி பூ மட்டும் தான் வச்சுருக்கீங்க. சரி சரி.
ஏன்னா அதுக்கு தண்ணி இல்லை.
ம்
நம்ம கிணறு 120 அடி கிணறுங்க, தண்ணி இல்லை.
ஒரு போரில் வந்து குடிக்கிற தண்ணி வந்துட்டு இருக்குது. அந்த குடிக்கிற தண்ணியை மிச்சம் பண்ணி தோட்டத்துக்கு அதை பாய்ச்சி தண்ணி ட்ரிப் மூலியம் சொட்டு நீர் மூலியமாக பாய்ச்சி செடி காப்பாற்றிட்டு இருக்கோம் வச்சுங்களேன்.
சரிங்க. இப்போ வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க, அப்புறம் வெல்டிங் ஒர்க் ஷாப் வேறு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இது எப்போ கற்றுக்கிட்டீங்க?
இது இப்போ வெல்டிங் ஒர்க்ஸ் வந்து 10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
10 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து நீங்கள் தான் ஒர்க் ஷாப் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரி. வெல்டிங்கில் என்னென்ன வெரைட்டிஸில் என்னென்ன மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம வெல்டிங் வந்து கிரில் ஒர்க்கு கம்மியாக தான் பண்ணுவோம்.
ம்
அதிகமாக அந்த செட்டு போடுறதாங்க, அட்டை போடுறது, சீட்டு போடுறது, குளூ சீட்டு, இந்த கேரளா சைடு சீட்டு,
ம் சரி. ஷெட்டு ஒர்க்கு நிறைய பண்ணுறீங்க, கிரில் ஒர்க்கு ரொம்ப குறைவாக தான் பண்ணுறீங்க.
செட்டு ஒர்க்கு தான் அதிகம் பண்ணுறோம். ஆமாம்.
சரி சரி. இப்போ
கிரில் ஒர்க் பொறுத்த வரைக்கும் நம்ம செட் ஒர்க் இல்லை, ஒரு 1 வீக் ஒரு வாரம் இல்லை அப்படிங்கும் போது ஏதாச்சும் கிரில் ஒர்க் வந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு வாரத்தில் பண்ணி கொடுப்போம்னு வச்சுங்களேன்.
சரி, உண்மை.
நீங்க பாத்துட்டு இருக்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவோட அப்டேட் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும்.